வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது ஆசீர்வாதமான பெரிய காரியம். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். வேதத்தில் சவுல் என்பவன் தான் சாகும் வரையில் தாவீதுக்கு சத்ருவாய் இருந்தான். ஆனாலும் தாவீது சவுலை நேசித்தான். சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்பதால் தாவீது சவுலை கொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்த போதிலும் தேவனுக்கு பயந்து அந்த காரியத்திற்கு விலகினான். இதை அறிந்த சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். ஆம், பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் நம்மேல் இருக்கும் போதும் அவரோடு நாம் இணைந்திருக்கும் போதும் எந்த சத்துருக்களினாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. மற்றவர்களுக்கும் நாம் தீங்கு செய்ய முடியாது. இப்படியாக ஒருவர் வாழ்வார் என்றால் நிச்சயம் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட முடியும், பெரிய காரியம் செய்ய முடியும், மேன்மேலும் பலப்பட முடியும். இச்செய்தியை கேட்கிற உங்களுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதமான பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.